நண்பர்களே, இங்கு கற்பனை பொழுதுபோக்கு உண்மைக்கு புறம்பானது எதுவும் இடம்பெறாது என்று சொல்லிவிட்டேன். எனவே நாம் மெய்த்தன்மை மட்டுமே ஆராய்வோம். ஆராய்ந்து இந்த ஆராய்ச்சியோடு ஆனந்த நிலையை அடைவோம். வாருங்கள், செல்வோம். நண்பர்களே, இந்த உடல் ஒரு அணுக்களால் ஆனது. இந்த அணு கூட்டமைப்பு என்பது பல கோடி செல்களால் ஆனது. இந்த பல கோடி செல்களும் இணைந்து இயங்கிக் கொண்டிருக்கிறது. அக உறுப்பு இருக்கிறது. அந்த அக உறுப்புகளில் ராஜ உறுப்புகள் என்ன சொல்லக்கூடிய நிலையில் இருக்கிறது. அந்த ராஜ உறுப்புகள் மிக மிக முக்கியமானது. அது எப்படி நாம் 4 சக்கர வாகனமோ அல்லது 2 சக்கர வாகனமோ ஓட்டுகிறோமோ, அங்கே இன்ஜின் எப்படி இருக்கிறதோ அதே போல உள்ளுறுப்புகளாகிய நுரையீரல், கல்லீரல், இதயம், மண்ணீரல், சிறுநீரகம், சிறுகுடல், பெருங்குடல் எல்லாம் நிறைய இருக்கு. நரம்பு மண்டலம், என்ன இரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டம் நிறைய இருக்கிறது. இத்தனை நிகழ்ச்சிகளும் ஒருங்கே சீரமைத்து நடந்து கொண்டிருக்கிறது என்றால் யாரால்? இறைவனால். அந்த இறைவன் அருளோடு வாழ வேண்டும் என்றால் அந்த இறைவனுக்கு நல்ல உணவு கொடுத்து நல்ல உணர்வு வரும்படி செய்ய வேண்டும். உணர்வும் உணவும் இரண்டர கலந்தது. எப்படி நாம் உணவு எடுத்துக்கொள்கிறோமோ அதை பொறுத்து தான் நமது உணர்வும் அமைகிறது. அந்த உணர்வோடு இணைந்த இந்த உடல்நலம் நமக்கு சீராகவும் சிறப்பாகவும் இருக்க வேண்டும் என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும்? ஞான பெருமக்கள் அருளாளர்கள் சொன்ன நல் கருத்துக்களை உள்வாங்கி அதிலுள்ள நல்ல கருத்துக்களை ஆராய்ந்து தெளிந்த பின் அதை உண்டு மகிழ்ந்து அந்த மகிழ்ச்சியிலே ஆனந்த நிலையோடு வாழ்ந்து நோயற்ற தன்மையிலே வாழ வேண்டும். சரியா? இதுதானே வாழ்க்கை. நாம இந்த உலகத்துல மனுஷனா பிறந்தாச்சு. மனித பிறவி என்பது மிக உச்சகட்ட பிறவி. 6ஆம் அறிவை பெற்றுவிட்டோம், 7ஆம் அறிவை நோக்கி சென்று கொடுக்கிறோம் என்று கூட சொல்லுகிறார்கள். அது அது இருக்கட்டும். இப்பொழுது 6ஆம் அறிவை பெற்ற நாம் அந்த மெய்த்தன்மையோடு வாழ்கிறோமா, இந்த உடலை பேணி பாதுகாக்கிறோமா என்றால் இதற்கான விடை உங்களிடம்தான். நாம் பணம் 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 என்று அலைந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் உடல்நலத்தை மறந்து விடுகிறோம். உடல்நலம் என்பது மிக மிக முக்கியமானது நண்பர்களே. இந்த உடல் இருந்தால்தான் நீங்கள் பணம் சம்பாதிக்கவே முடியும். இந்த உடலை இல்லாமல் எப்படி என்ன செய்ய முடியும்? எனவே இந்த பௌதிக உடலை அலட்சியம் செய்யாது மிக மிக முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய ஒரு ஒன்று. சரிங்களா? இங்கு வழங்கப்படும் நிகழ்வுகள் அனைத்துமே இதை சார்ந்ததே இருக்கும். இப்ப ஏன் நான் இதை பத்தி சொல்லிட்டு இருக்கேன்னா, உடலை பத்தி, இந்த உடல்நிலையை சீராக வைத்துக்கொண்டு அடுத்த நிலைக்கு நாம் செல்ல இருக்கிறோம். என்ன? தவ நிலைக்கு.
தவநிலை மிக எளிமையான முறையில் உங்களுக்கு நேரடியாக வகுப்புகளும் கிடையாது, சொல்லித் தருகிறேன், முடிந்தவரை சொல்லித் தருகிறேன். அந்த நிலையை உணருங்கள். உணர்ந்தால் இறைவனை எளிதாக நீங்கள் கண்டுகொள்ளலாம், அவனோடு கலப்பு பெறலாம். இறைவனோடு கலப்பு பெறும்போது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஆனந்தம், காந்த திணிவு, ஒரு உடம்பு சார்ஜ் ஆகிடும். சரி, அதை பற்றி நிறைய பார்க்கலாம். உடம்பு சார்ஜ் ஆனிச்சுன்னா போதும். செல்போன் எப்படி சார்ஜ் பண்ணுறீங்களோ அதுபோல் உடம்பை நிறைய தினமும் சார்ஜ் செய்யணும். அந்த சார்ஜ் செய்தால்தான் இந்த உடல் இயக்கம் சீராக, வெப்ப ஓட்டம், காற்றோட்டம், உயிரோட்டம் எல்லாமே ஆனந்தமாக இருக்கும். மனம் தெளிவாக இருக்கும். மனம் தெளிவாகிவிட்டால் வேறு எதுவுமே வேண்டாம். மனமது செம்மையானால் மந்திரம் தெரியும். யாரு? திருமூல நாயனார் சொன்னது இல்லையா? எனவே இந்த மனத்தை நாம் சீர் செய்ய வேண்டும் என்றால் நல்ல உணவு எடுக்க வேண்டும். அந்த உணவு கலந்து உணவோடு இணைந்துதான் உணர்வு. அந்த உணர்வும் உணவும் இணையும் போது நமக்கு எல்லையற்ற மகிழ்ச்சி உண்டாகிறது. உள்ளே ஒரு காந்தத்திணிவு ஏற்படுகிறது. இந்த காந்தத்திணிவின் மூலம் இந்த உடல் செல்கள் நல்ல முறையில் இயங்கிக் கொண்டிருக்கிறது. உடல் செல்கள் இயங்கும் போது நமக்கு இரத்த ஓட்டம் சீராக இருக்கிறது. இரத்த ஓட்டம் மிக மிக முக்கியமானது. அங்கே வெள்ளை அணுக்கள், சிவப்பு அணுக்கள்லாம் இருக்கிறது தெரியும். அந்த இரண்டுமே இந்த உடலை ஓடிக்கொண்டு ஒரு திரவமாக இருந்து ஓடிக்கொண்டு நமது உடலை சீராக்குகிறது. நண்பர்களே, அனைத்து சத்துக்களையும் அந்த இரத்தத்தின் மூலமே எல்லா உடலும், அதாவது உடல் பாகங்களும் உறிஞ்சிக் கொள்கிறது. சரி, இது அனாட்டமி. இப்போ நம்ம என்ன செய்யணும்? இந்த மூலிகையை ஏன் மூலிகையை பற்றி சொல்லிட்டு இருக்கேன்னா, ப்ரிவென்ஷன். நம்ம மருத்துவரிடம் செல்லவே வேண்டாம். இந்த மாதிரி உணவு பழக்கங்கள், அந்த தியான பழக்கங்கள் நம்மகிட்ட இருந்துச்சுன்னா டாக்டர்கிட்டே போக வேண்டாம். இயற்கையே, அதாவது உடல் வந்து எல்லாமே செஞ்சிருங்க. உடலுக்குள்ளே அத்தனை இயந்திரங்களும் இருக்கு, அதுவாக எல்லாமே செய்து கொள்ளும். உங்களை கேட்டால் இதயம் துடிக்குது, உங்களை கேட்டால் நுரையீரல் இயங்குது, உங்களை கேட்டால் அந்த உள் உறுப்புகள்னு சொல்லிட்டு சிறுநீரகம், கல்லீரல், மண்ணீரல் எல்லாம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதுவாக இயங்கிக் கொண்டிருக்கிறது இறைவன் துணை கொண்டு. சரி, இந்த நிகழ்ச்சியில் நான் காண இருப்பது ஒரு முக்கியமான மூலிகை. அந்த மூலிகை முசுமுசுக்கை என்று சொல்லக்கூடிய மூலிகை. சரியா? வள்ளல் பெருமான் நமக்காக ஒரு அற்புதமான மூலிகை அதாவது இனம் கண்டு அதன் தன்மையை நமக்கு விவரிக்கிறார். அந்த முசுமுசுக்கை என்று சொல்லக்கூடிய ஒரு மூலிகை வேலிகளில் படர்ந்திருக்கும். அந்த வேலியில் படர்ந்திருக்கும் இந்த மூலிகை கோவைக்காய் இருக்கு இல்லையா, கோவை செடி போலவே இருக்கும். நீ கோவைக்காயை முசுமுசுக்கை நினைச்சிடாதீங்க. இந்த செடி வந்து சொர சொரப்பாக இருக்கும். இதோடைய புகைப்படத்தை கவர் நோட்டுன்னு சொல்லக்கூடிய தம்ப்நெயிலில் போட்டுடுறேன், முடிஞ்ச வரைக்கும் பார்த்துங்க. எல்லாருக்கும் தெரியும் முசுமுசுக்கைங்கிறது எங்கள் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். பொடி முசுமுசுக்கை பொடியும் கிடைக்குது. ஆனால் பச்சையாக உண்பது தான் மிக சிறந்தது. பச்சையாக என்றால் மிக அப்படியே நேரம் எடுக்க வேண்டாம், பொடியாக உண்பதும் சிறந்தது தான். இது பல வழிகள் இருக்கு, சரிங்களா? இதை உண்பதனால் என்ன ஏற்படுகிறது என்பதை பற்றி மட்டும் காண்போம். இதை கர்ப்பிணி பெண்கள் தவிர்க்கவும். ஏன்னா இது சுத்த உஷ்ணம், புரியுதுங்களா? சுத்த உஷ்ணம் வந்து கொஞ்சம் உடல்நிலை. ஆனால் வள்ளல் பெருமான் வந்து அதை பற்றி ஒன்றும் சொல்லலை, கர்ப்பிணி பெண்கள் அருந்தக்கூடாது என்று நான் படித்தவரை சொல்லலை. இருந்தாலும் தவிர்ப்பது நல்லது. ஏனென்றால் இந்த உலகத்திலே ஒரு புது உயிரினை தோற்றுவிக்கும் போது அதற்கு நாம் குந்தம் விளைக்கக்கூடாது. இந்த கரிசலாங்கண்ணி, வல்லாரை, அப்புறம் வந்து இந்த முசுமுசுக்கை, புரியுதுங்களா, தூதுவளை, இதெல்லாம் வந்து கொஞ்சம் சுத்த உஷ்ணம் நிறைந்தது. இதற்கு கர்ப்பிணி பெண்கள் கொஞ்சம் தவிர்க்கவும், சரிங்களா? கர்ப்பிணி பெண்களுக்கு வேண்டாம். இது வந்து நான் சொல்லக்கூடியது சாதாரண மக்களுக்கானது. இது வந்து எடுக்கும்போது இது வந்து நுரையீரலை பலப்படுத்துகிறது, கபத்தை போக்குகிறது, புரியுதுங்களா? அப்புறம் ஆண்கள் மலட்டுத்தன்மை இருக்கு பாருங்க, ஆண்கள் மலட்டுத்தன்மையை போக்கக்கூடியது இந்த முசுமுசுக்கை. அவ்வளவு அற்புதமானது. அதாவது அந்த சொரசொன்னு இருக்கும், வேலியில படர்ந்திருக்கும். அந்த நிலையில நீங்க பார்த்தீங்கன்னா முசுமுசுக்கை ஒரு அற்புதமான மருந்து. இரும்பு சத்து நிறைய இருக்குங்க, இதுல கால்சியம் இருக்கு, விட்டமின் சி இருக்குது, சளி, கோழை, தும்மல், இருமல் இதை போக்கக்கூடியது. அப்புறம் முக்கியமா இந்த குரட்டை விடுவாங்க பாருங்க, குரட்டை நிலையை போக்குது. எப்படி போக்குதுன்னா, இந்த சுவாசத்தன்மையை ஏன் குரட்டை வருது? சுவாசத்தன்மை அடைபடும் போது மூக்கு வழியாக சுவாசிக்க முடியாமல் வாய் வழியாக சுவாசிக்கும் போது அங்கே நமக்கு குரட்டை விடும் நிலை ஏற்படுகிறது. இந்த மூக்கு என்று சொல்லக்கூடிய நாசி சரிபட்டு விட்டால் குரட்டை ஒழிந்துவிடும். எனவே குரட்டைத்தன்மை இந்த மூக்கு இந்த மருந்தை உட்கொள்ளும் போது, முசுமுசுக்கை உட்கொள்ளும் போது உங்களுக்கு என்ன ஆகிறது? இந்த மூக்கு சரிபடுவது, நாசி துவாரம் சரிபட்டு விடுகிறது, அடைப்பு போயிடுது. நாசி துவாரம் அடைப்பு போகும்போது உங்களுக்கு நன்றாக வேலை செய்கிறது, சரியா? இது இந்த கலவையை கொண்டுதான் முக்கூட்டு சூரணம் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அந்த முக்கூட்டு சூரணம் பதிவு பாருங்க, அதிலே முசுமுசுக்கையும் கலந்திருக்கிறது. இந்த முசுமுசுக்கையின் தன்மையை உணர்த்துவதற்காகத்தான் தனியாக பதிவு போட்டிருக்கேன் இங்கே, புரியுதுங்களா? அவ்வளவு சிறப்பு வாய்ந்த ஒரு நிலை முசுமுசுக்கை பொடி. குரட்டை சுத்தமாக போய்விடும். மலட்டுத்தன்மை உள்ள ஆண்கள் இதை உண்டால் அந்த மலட்டுத்தன்மை முற்றிலும் நீங்கிவிடும், சரிங்களா? அப்புறம் நாக்கு இருக்கும், நாக்கு சுவை இல்லாமல் இருக்கும் சில பேருக்கு, இந்த நாக்கு சுவையை போக்க வல்லது.
சுவையற்ற தன்மையை சுவையாக ஆக்கக்கூடியது. நிறைய பாருங்க, கோழை நிற்குது, நுரையீரலை பலப்படுத்துது. அப்புறம் வந்து இரும்பு சத்து இருக்கு, புரோட்டீன் இருக்கு, இருக்குங்க, இதில் நார்ச்சத்து இருக்கு, மலச்சிக்கலை போகக்கூடிய நார்ச்சத்து இருக்கு. இது வந்து தோற்புத்தன்மை, தோற்பு சக்தி உள்ள ஒரு தன்மை உள்ளது. எனவே இது ஒரு அற்புதமான ஒரு மூலிகை வந்து நீங்கள் பயன்படுத்தணும். நுரையீரலை பலப்படுத்தக்கூடியது, கபத்தை போக்கக்கூடியது, முக்குற்றங்களில் ஒன்றான கபத்தை போக்கக்கூடியது. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த மூலிகையான முசுமுசுக்கையை நாம் இந்த கூட்டுச்சுரணம், முக்கூட்டு கூட்டுச்சுரணம் இருக்கு இல்லையா, அந்த கூட்டுச்சுரணம் வழியாக முக்கூட்டு கூட்டுச்சுரணம் எல்லா இது சன்மார்க்க அன்பர்கள் வழியாக கிடைக்கும். நீங்கள் இதை நெட்டில் பார்த்தீங்கன்னா கிடைக்கும். எனவே இந்த முக்கூட்டு சூரணத்திலே இந்த முசுமுசுக்கை இருக்கிறது. உங்களுக்கு இது வாங்கி பொடி பண்ணி செய்ய நேரம் இல்லை என்றால் முக்கூட்டு சூரணம் என்று கேட்டு வாங்குங்கள். வள்ளல் பெருமானை பின்பற்றக்கூடிய நிறைய மார்க்கங்கள் இருக்கிறது. அந்த மார்க்கங்களிலே முக்கூட்டு சூரணம் கிடைக்கிறது. நெட்டில் பாருங்க, கிடைக்கும். அது கிடைச்சி வாங்கி அருந்தி மகிழுங்கள். அருந்து மகிழ்ந்து நோயற்ற தன்மையோடு வாழ்ந்து இந்த உடலை சீராக்குங்கள். இந்த வள்ளல் பெருமான் சொல்வார், இந்த உடலை பொன் போல பாதுகாக்கப்பட வேண்டும் என்று. எனவே பொன்னை எப்படி பாதுகாக்கிறோமோ அதுபோல மிக பாதுகாப்போடு பத்திரமாக இந்த உடலை பாதுகாக்க வேண்டும். நல்ல உணவை உட்கொள்ளுங்கள், நல்ல உணர்வை பெறுங்கள். நல்ல உணவை உட்கொள்ளும் போது நல்ல உணர்வே வரும். ஏனென்றால் இது இந்த பிரபஞ்ச இயக்கம் என்பது ஒரு அலை இயக்கம். என்ன இருக்கிறதோ அதுதான் உள்ளே வரும், உள்ளே என்ன இருக்கிறதோ அதுதான் வெளியே செல்லும். இது ஒரு சுழற்சி முறை. இந்த சுழற்சி முறையிலே வாழ்ந்து நல்ல உணவை உண்டு ஆரோக்கியமாக வாழ்ந்து நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் என்றும் மன அமைதியோடும் மன நிறைவோடும் ஆனந்தமாகவும் பெரிய களிப்போடும் வாழ வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். மீண்டும் சந்திப்போம். சந்தித்துக் கொண்டே இருப்போம். வாருங்கள்.